வணக்கம் வழிப்போக்கனை ஆதரிக்கிறவங்களுக்கு. இன்றைக்கி என்ன நியூஸ்னால், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் என் குழந்தையுமே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா தீயணைப்பு வண்டி வந்து வேகமாக போயிட்டு இருந்துச்சு. என்னடா தீயணைப்பு வண்டி போகுது, எங்கே தீ பிடிச்சிருச்சான்னு அந்த வண்டி பின்னாடியே நாங்கள் போய் பார்த்தோம். போய் பார்க்கும்போது தெரிஞ்சது, என்னடா தீ வந்து பிடிக்கலையே, எங்கடா வண்டி வந்து இங்கே நின்றுட்டுருக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு யோசனை இல்லை, என்ன பண்ணுறாங்க பார்க்கலான்னு நாங்கள் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா மேல் கிளையில் ஒரு மைனா ஒரு நரம்புல காலில் மாட்டி அது மேலே பறக்க முடியாமல் கீழே வர முடியாமல் அது ரொம்ப தவிச்சிட்டு பறக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே கழுகு வந்து அந்த மைனாவை பிடிக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதை ட்ரை பண்ணுனா எப்படியாவது அந்த கழுகு பிடிக்கிறதுக்குள்ளே இந்த மைனாவை எப்படியா காப்பாற்றலான்னு திருப்பூர் தீயணைப்பு படையினர் வந்து வேகமாக செயல்பட்டு அந்த மைனாவை காப்பாற்றினாங்க. அந்த மைனாவை காப்பாற்றி அந்த மைனாவுக்கு காலில் சின்ன காயமாக இருந்தது, அது மஞ்சப்பொடியில் வச்சு விட்டு அந்த மைனாவை பத்திரமா பறக்க விட்டாங்க. அந்த மைனா பறந்து போயிடுச்சு. ஒரு மைனாவுக்கு ஒரு சின்ன சின்ன குருவி தான். அந்த குருவிக்காக திருப்பூர்லேருந்து செல்லம் நகர் வந்து வரக்கு அப்படி தான் 10 கிலோமீட்டர் ஆகுது. அவ்வளோ தூரம் வந்து சின்ன உயிராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உயிரை பாதுகாக்கணும், அந்த உயிரை காப்பாற்றணும்னு அவங்க வந்து முயற்சி எடுத்து மேலே ஏறி அந்த மைனாவை காப்பாற்றினாங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு உங்கள் சார்பாக அவங்களுக்கு மகத்தான நன்றி நான் சொல்லிக்கிறேன். இது ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் அப்படின்னு நாம் அசால்ட்டாக விட்டுட்டு போயிடுறோம். ஏன்னா அது ஒரு உயிர் தான் சொல்லி எல்லோரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு நாய் ரோட்டில் அடிபட்டு இருந்தாங்க கூட நமக்கு என்னென்னு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு நாம் பாட்டுக்கு போயிடுவோம். அது இல்லாமல் ஒரு தீயணைப்பு படையினர்கள் வந்து அந்த சின்ன மைனாவாக இருந்தாலும் அது உயிரை காப்பாற்றினாங்க. அதை பார்த்ததுலேருந்து என் மனசு அவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சு. அந்த வீடியோவை இதில் வரும் பாருங்கள், பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள்.
என்ன இப்படி மாட்டிருக்கு?
பாரு, உயிரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க.
ஆமா, கழுகு வேற போய் தூக்கிடும்.
ஆ
கழுகு சுத்தி வலிச்சிருச்சுப்பா.
ம் காப்பாற்ற வந்திருக்காங்க.
போலீஸ் மேல ஏறுறாங்க.
ம்
என்ன வெட்டுறாங்க?
கழுகு ஒரு 1க்கு 2 வந்துருச்சு.
ஐயோ, என்ன பண்றது?
கழுகு மேலே சுற்றுது,
ஏறி இருக்கலப்பா, ஏறிடலாம்ல.
ஏறி உட்காந்துருக்காரு. அதை காப்பாற்ற தான் போலீஸ் ஏறுறாங்க மேலே.
ஆமா, அங்க கூட ஏறுவாங்க.
தீயணைப்பு படைக்காரங்க மீட்பு பணி. அது 1க்கு 2 கழுகு சுற்றுது. அதை 3 வந்துருச்சா?
3 பிடிக்காம விடாதுன்னு நினைக்கிறேன். 4ப்பா, 4.
அதுதான் பாரு,
ஐயோ, மாட்டிக்கிட்டே.
மேலே ஏறிட்டு இருக்கிறாரு, காப்பாற்றிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது வரைக்கும் வந்துட்டாங்களே.
வரு வருது கழுகு.
ஒரு குச்சி மாதிரி மாட்டி.
கழுகு எப்படியோ பிடிச்சலான்னு பார்த்துட்டு இருக்குதுங்க.
ஆமா, குடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான்.
ம், வாதம் உடைக்கிறாங்க போலீஸ்காரங்க.
என்னமோ கயிறு மாதிரி மாட்டியிருப்பா,
வாரு உதை
கயிறு மாதிரி மாட்டியிருக்குப்பா. கயிறாக தான் இருந்திருக்கும்.
நரம்பு நூல் இருக்குல்ல, ஏதோ ஒன்று மாட்டிக்காது.
ஆமா,
வேறு வாதம் உடஞ்சிருச்சு. வாதம் உடச்சிட்டாங்க.
என்ன தலையே
வாதம் உடச்சிட்டாங்க.
இருக்கு.
ம், காப்பாற்றுறாங்க. மைனா மைனா குருவியே ஏதோ இதில் சிக்கிருச்சு, அதுக்கு வந்திருக்கிறாங்க மீட்புக்கிறதுக்காக.
எடுத்துட்டாங்க.
பிடிச்சிட்டாங்களா? ஓ, காப்பாற்றிட்டாங்க.
ஆனா அது சேஃபா போய் அதோட வீட்டுல சேரணும். ஏன்னா கழுகு மேலெல்லாம் சுத்திட்டு இருக்கியாம்பா.
ம், கழுகு போயிடுச்சு, காப்பாற்றணும்.
என்னன்னு?
மைனா ஒன்று மேலே மாட்டிக்கிச்சுங்களா, தகவல் கொடுத்துருப்பாங்களாட்டுக்குது.
ஆ ஆ
தீயணைப்படை வந்து மேலே ஏறி அந்த மரத்தை வெட்டி மைனா காப்பாற்றிட்டாங்க.
இதுக்கு அப்படி ஆகணும். நம்ம மாதிரி தெரிஞ்ச அந்த
என்னங்க? ஆமாம் ஆமாங்க.
இதுக்கு போய் மெனக்கிட்டு வாங்கி
மேலே ஏறாமல் இவங்களுக்கு பரவாயில்ல வந்துட்டாங்க சொன்னோன்னே.
பரவாயில்லையா?
ஆமாங்க, ஒரு உயிர்னு குருவினாலும் குருவி ஒரு உயிர் தானுங்க. மேலே இருக்கிறாருங்க சார் ஒருத்தர்.
இந்த பரவாயில்ல பரவாயில்ல
ம், மரத்தடியில்
இந்த உயிரை சுத்திட்டாங்க.
பரவாயில்ல. இந்த காலத்தில் ஒரு ஆளுக்கே வரலன்ற வராத.
ஒரு குருவிக்கு வராங்களே, பாராட்டலாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பாராட்டு.
அங்க போயிடுச்சு ஈகிள்லாம்.
ஆமாங்க, காப்பாற்றி கீழே கொண்டு வர்றாரு, கீழே கொண்டு வராங்க.
ஏணி போட்டு ஏறலாம்லப்பா?
ம்,
ஏணியை போட்டு ஏறலாம்ல?
போலீஸ்லாம் ஏறி ட்ரைனிங் இருக்குது தங்கம், ஏறிடுவாங்க.
அவன் நான் கூட ஏறுவேன்.
ஒரு கையில் இறங்குறதுக்கு சிரமமாக இருக்குது.
ஆமா, அளவு.
அந்த வீடியோ பார்த்தீங்களா? உண்மையிலுமே இது எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷமான விஷயம் இது. இது மாதிரி எல்லாருமே வந்து நான், நீங்கள், இதை பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன உயிராக இருந்தாலும் அதை பாதுகாக்கணும், அதை காப்பாற்றணும்னு நினைக்கணும். அந்த மாதிரி நினச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, சின்ன ஒரு இதுதான், ஒரு உயிரை எந்த உயிராக இருந்தாலும் அந்த உயிரை நம்ம பாதுகாக்கணுங்கிற எல்லோரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். எல்லோரும் உயிர் தானே. இந்த பூமியில் வாழ்கிற, இயற்கையில் வாழ்கிற குருவியாக இருந்தாலும் அது உயிர் தான், நாமளாக இருந்தாலும் அது உயிர் தான். நாம் சின்ன உயிரை காப்பாற்றினா ஒரு நாள் நம்மளை ஏதாவது ஒருத்தர் நம்மளையும் காப்பாற்றுவாங்க, ஒரு நம்பிக்கைக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.